யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயரமைப் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே.